வணக்கம் மக்களே, இப்போ நம்ம பார்க்க போறதுனா trichy Ameer Tex கடையை பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இதோட லொகேஷன் சொல்கிறேன். நீங்கள் ஜங்ஷன்லேருந்து இறங்கி Singarathoppu பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா கேரளா மெஸ் பக்கத்து காம்ப்ளெக்ஸ்லாம் நம்ம கடை வந்து இருக்கு. இன்னொன்று நீங்கள் சத்திர பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏறி Singarathoppu வந்தால் கூட நம்ம கே அதே கேரளா மெஸ் பக்கத்தில் தான் நம்ம உள்ள கடை இருக்கு. அது எல்இடி போர்டோட உள்ள லாஸ்ட் கடை தான் நம்ம கடை வந்து. இங்கே போயிட்டுனா Tiruppur item, Calcutta item, Nagpur item, Bombay item, Delhi item எல்லா ஐட்டமும் நம்ம ஹோல்சேலாக ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம். இதுல எல்லா ஐட்டம்ஸ் இருக்கு. ரெடிமேட் ஐட்டம்ல இருந்து நிறைய ஐட்டம் தீபாவளிக்குன்னு புது புது கலெக்ஷனா இருக்கு. வாங்க, அதுல இருந்து நான் உங்களுக்கு வீடியோ காமிக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஹோல்சேல் குடோன் வந்திருக்கோம் ஃபுல்லாவே. இங்க பாத்தீங்கன்னா கல்கத்தா ஐட்டம், பாம்பே ஐட்டம், நாக்பூர் எல்லா ஐட்டமும் இருக்கு நம்மள்ட்ட. ஃபர்ஸ்ட் கல்கத்தா ஐட்டத்துல இருந்து கெவுன் வந்து பார்க்க போறோம் நம்மள்ட்ட. பாருங்க, பதினாறு பதினெட்டு கெவுன் வந்திருக்கு. இது வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து வரும் உங்களுக்கு. கட்டுக்கு மூணு பீஸ் வரும், மூணு கலர் சார்ட் வரும். ஒரு கட்டில் எடுத்தீங்கன்னா ஆறு பீஸ் வரும், மூணு கலர் வந்துடும் உங்களுக்கு. இது ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வெஸ்டர்ன், இது வந்து பலாசோ டைப்லேருந்து வரும் உங்களுக்கு. பலாசோலேயே டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வரும். இங்க வரும். இது பேண்ட்டு வித் ஷர்ட் டாப் வரும். இந்த மாதிரி shirt front and back layer ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு அதில் வெஸ்டர்ன் டைப்பில் இது டுவெண்ட்டி டூ தேர்ட்டி வரும் உங்களுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா shirt top with legging jeans பேண்டோட வரும் உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் இரநூத்தம்பத்தஞ்சு ரூபா. கட்டுக்கு மூணு பீஸ், கட்டுக்கு ஆறு பீஸ், மூணு கலர் ஷர்ட் வரும். இது இருபது முப்பது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு எல்லா சைஸுமே இருக்குது நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் அதில் பட்டு டிசைனில் பார்க்க போகிறோம். பட்டுல உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஸ்ப்ரில் வச்ச மாடலில் உங்களுக்கு வருது. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன்ட்டி வருது உங்களுக்கு. ஒன் செவன்ட்டி வரும். ஆறு பீஸு மூணு கலர்ஸ் வந்துடும். பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ், கத்திரிப்பு, மெரூனு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மெரூனு, மொத்தம் த்ரீ கலர்ஸ் வந்துடும். க்ரீனோட வந்துடும் உங்களுக்கு. மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஒன் சைட் சால் பாட்ட போகிறோம். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி. கட்டுக்கு ஆறு பீஸு மூணு கலர்ஸ் வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஒன் சைட் சால் டைப்போட வருது உங்களுக்கு. இது வெஸ்டர்ன் வந்து இது வெஸ்டர்னாக போட்டுக்கலாம், கெவுனாக போட்டுக்கலாம். திஸ் ஆறு மாடல் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கெவுன் பூனத்தில் frock பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வரும் உங்களுக்கு. கட்டுக்கு ஆறு பீஸ் வந்துடும், மூணு கலர் சார்ட் வந்துடும் உங்களுக்கு. இதில் பூனை வந்து ஒயிட் லேயரில் வச்சு நிறைய கலர்ஸ் நிறைய இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டிசைன் நிறையவே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து இந்த வீடியோ பார்க்குறவங்களும் இந்த ஒரு கட்டு எடுத்தா கூட நம்ம சாம்பிள் போட்டுக்கலாம், கொரியரில் போட்டு விடலாம் இந்த கெவுன் மட்டுமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டுக்கரை வச்ச ஷால் சுடிதார் டைப் மாதிரி வரும் உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் வருது உங்களுக்கு. கட்டுக்கு ஆறு பீஸ் மூணு கலர் சார்ட் வரும். இது பதினாறு பதினெட்டு இருபது முப்பது எல்லா சைஸுமே இருக்கு நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் சாட்டின் frock பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி வருது உங்களுக்கு. இதுலையும் கட்டுக்கு மூணு பீஸ், கட்டுக்கு ஆறு பீஸ் மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. மூணுமே மூணு கலர்ஸ், டார்க் கலர்ஸ் வரும், லைட்டும் வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது டிசைன் மேலே இருக்கு நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் அதில் ஃபேன்சி frock பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி வருது. ஒன் நைன்ட்டி வருது. ஒன் நைன்ட்டி வருது. கட்டுக்கு ஆறு பீஸு மூணு கலர் சார்ட் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் வெஸ்டர்ன் பாருங்க, பெல்ட் வச்சு ஸ்ப்ரில் வெஸ்ட் வெஸ்டர்னில் வரும் உங்களுக்கு வரும். இது மூணு லேயர் உள்ளது வருது. வித் பாக்ஸோட உங்களுக்கு வரும் உங்களுக்கு. இது சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் எல்லா சைஸுமே நம்மள்ட்ட இருக்கு. பேண்ட் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் ஃபுல் பேண்ட் லெகின்ஸ் பேண்டோட வந்துடும் உங்களுக்கு. இது கட்டுக்கு இதுவும் பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வந்துடும். இது sixteen to eighteen, twenty to thirty, thirty to thirty four வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவ் வருது உங்களுக்கு.
நெக்ஸ்ட்டு ஸ்ப்ரிங் வெஸ்டர்ன் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது பாருங்க, ஃபுல்லாக ஃப்ரில்லு தான் உங்களுக்கு வரும். பின்னாடி முன்னாடி எல்லாமே ஃப்ரில்லோட உங்களுக்கு வரும். இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு ரூபா வரும். கட்டுக்கு ஆறு பீஸ் மூணு கலர் சார்ட் வரும் உங்களுக்கு. இது இருபத்தி ஆறு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பது நாலு எக்ஸ்எல் எல்லா சைஸுமே நம்மள்ட்ட இருக்கு. ஆல் சைஸ் நம்மள்ட்ட இருக்கு இதில். Next sixteen to eighteen western top frock பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் டைப் பார்க்க போகிறோம். இது not type மூணு லேயர் வச்சு உள்ளது. இது வந்து லைக்ரா பேண்ட்ல பாப்கார்ன் டிசைனில் வரும். லைக்ரா குவாலிட்டியில் பாப்கார்ன் டிசைன் வித் ஸ்டோனோட வரும். இதுவும் கட்டுக்கு ஆறு பீஸு மூணு கலர் சார்ட் வரும். இது பதினாறு பதினெட்டு மட்டும் நம்மள்ட்ட அவைலபிள். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வரும் வெஸ்டர்ன்லேயே. Next fancy Alia cut frock பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஆலியா கட்லேயே ஃபுல் frock இருக்குது. இதில் நம்மள்ட்ட நாற்பது டிசைன் மேலே இருக்குது. ஆலியா கட்டில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது நம்மள்ட்ட. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா வரும் frock. முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி ஆறு சைஸ் இருக்குது. இதில் முப்பத்தெட்டு நாற்பது இருபத்தாறு முப்பது எல்லா சைஸுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது கட்டுக்கு ஆறு பீஸ் மூணு கலர்ஸ் வந்துடும். நெக்ஸ்ட்டு ஃபேன்சி frock ல பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு இருபது டு முப்பது. இதில் டிசைன் மட்டுமே நம்மளோட இருபது முப்பது டிசைன் மேலே இருக்குது. எல்லா டிசைன்ஸ் வாரியாக நம்மள்ட்ட இருக்குது. அதில் சாம்பிள் தான் இப்போ நான் காட்ட போகிறேன். இது இரநூத்தி முப்பத்தஞ்சு கட்டுக்கு ஆறு பீஸ் மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு ஆல் இதுலேயே பெரிய சைஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா எம் எல் டபுள் எக்ஸ்எல் அப்படி வரும் உங்களுக்கு. இதோட இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்டி ஃபைவ் வருது உங்களுக்கு. எம் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு கலர் மூணு கலர் ஆறு சைஸ் வரும் இதில் உங்களுக்கு. Next one side shawl type பார்க்க போகிறோம். இது ஒன் சைட் சால் டைப்பு. இது இருபத்தி ஆறு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பது நாலு எக்ஸ்எல் எல்லா சைஸுமே இருக்குது உங்களுக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் நைன்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. இது வந்து ஃபோர் டுவெண்ட்டி, இந்த பீஸோட விலை ஃபோர் டுவெண்ட்டி. இது ரேஞ்சுனா ஒன் நைன்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மகிட்ட. நெக்ஸ்ட் பார்த்து பட்டு மாடலில் பார்க்க போகிறோம். பட்டு கவுன்லேயே பட்டு பட செட்டு மாதிரி வரும். ஆஃப் சாரி டைப் வரும். இது பாருங்க, எலாஸ்டிக் வித்து உங்களுக்கு வரும். கீழே பார்டர் மேலேயும் பார்டர் உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு வரும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, அதுலேயே பாட்டம் வித்து ஆரியா ஒர்க்கோட உங்களுக்கு வரும். வித்து ஷாலும் வந்துடும், பெல்ட்டும் வந்துடும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்டி ஃபைவ். இதில் கிட் சைஸுக்கும் இருக்குது. எல்லா ரேஞ்சிலேருந்து இருக்குது நம்மள்ட்ட. நெக்ஸ்ட்டு மூணு அடுக்கு சுடிதார் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இதில் எல்லா சைஸுமே இருக்குது. இருபத்தி ஆறு முப்பதுலேருந்து முப்பத்தெட்டு நாற்பது வரைக்கும் எல்லா சைஸும் நம்மள்ட்ட இருக்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக மூணு அடுக்கு வந்துடும் உங்களுக்கு. ஆரியா ஒர்க் ஸ்டோன் ஒர்க் டிசைன் வந்து இருக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும் முப்பத்தெட்டு நாற்பது. இதில் சின்ன சைஸ் எடுத்தீங்கன்னா ரேட்டு கம்மி உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா சைஸுமே நம்மள்ட்ட இருக்குது நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் frock பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இப்போ tops நல்லா கலெக்ஷன் ட்ரெண்டியாக இருந்துச்சு. இதில் அதிலே ஃப்ராகாக போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, ஃபுல் ஃப்ராகோட வரும் உங்களுக்கு. இது எல்லா சைஸுமே இருக்குது. இருபத்தாறு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தெட்டு நாற்பது வரைக்கும் இருக்குது. இது முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி ஆறு அறுநூத்தி இருபத்தி ஒரு ரூபா வரும். கிட்ஸுக்கு எல்லாருக்கும் இருக்குது, எல்லா சைஸுமே இருக்குது. இதில் இதில் லோ ரேஞ்ச் வேணாலும் லோ ரேஞ்ச் நம்மகிட்ட இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாற்பது சுடிதார் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, அடுக்கு வச்சு கை work full and full white பேஸில் வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு வரும். இதுலேயும் கட்டுக்கு நாலு பீஸ். இது முப்பத்தெட்டு நாற்பது நாள் நாலு பீஸ் வரும். இதுல கிட் சைஸ் தான் ஆறு ஆறு பீஸ் வரும். நாலு கலர் மூணு கலர் சட்டை வந்து உங்களுக்கு வரும். இதுலேயும் மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
அடுத்த பட்டுலேயே வந்து லோ ரேஞ்சிலேருந்து இருக்குது. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு. இது frock இல்லாமல் இது frock இல்லாமல் வெஸ்டர்னாகவும் வரும் உங்களுக்கு. வெஸ்டர்ன் வித் பெல்ட்டோட வந்துடும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு. இந்த சைஸ் முந்நூற்றி எண்பத்தஞ்சு. இதில் சின்ன சைஸ் இருந்துச்சுன்னா லோ ரேஞ்சு தான் உங்களுக்கு வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டுக்கு எல்லாமே பாக்ஸ் ஆறு பீஸ் ஆகும். ஆறுமே எடுத்துக்கணும் நீங்கள். நெக்ஸ்ட்டு இருபது இருபத்தி நாலு கிட்ஸுக்கு சுடிதார் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இருபத்தி இருபத்தி நாலு கிட்ஸ் சுடிதார். ஷால் பேட்டர்னா ஒன் சைடு ஷால் வரும், டபுள் சைடு ஷாலும் வரும் உங்களுக்கு. ஷால் டபுள் சைடு வருது. இதில் இருபத்தி இருபத்தி நாலு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து ரூபா. பேண்ட்டு உங்களுக்கு ஷால் இந்த பட்டனும் வரும். இதோட ரேஞ்சு நானூற்றி பத்து. நெக்ஸ்ட் ஆலியா கட்டில் frock ல பார்க்க போகிறோம். frock இல்லாமல் இது சுடிதார் ஃபுல்லாக ஃப்ரில்லோட வரும். பாருங்க, ஃபுல் frock ஃபுல்லோட வரும் உங்களுக்கு. இதுவும் எல்லா ரேஞ்சும் எல்லா சைஸ்லுமே இருக்குது உங்களுக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வரும் உங்களுக்கு. செவன் ஃபார்ட்டி ஃபைவ் வருது. இதுலேயும் கட்டுக்கு ஆறு பீஸ் நாலு கலர் சார்ட் வந்துடும் உங்களுக்கு. கட்டுக்கு ஆறுமே ஆறு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி வருது. இது இரநூத்தி அறுபது ரூபா வெஸ்டர்னு பேண்ட்டோட வந்துடும். டூ சிக்ஸ்டி வருது. இங்க பாருங்க, பாப்கார்ன் கிளாத்ல வரும். பிளெயினாக இருக்கும், நீட்டாக இருக்கும். ஆரியா ஒர்க்கு மேலே வச்சு உங்களுக்கு வரும். இது ஒரு ரேஞ்சு இரநூத்தி அறுபது ரூபா உங்களுக்கு வரும். இது கட்டுக்கு ஆறு பீஸு மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாட்டம்லேயே நல்லா இருக்கும். இது frock ஸ்டைலாகவும் போட்டுக்கலாம், டாப் கோட் ஸ்டைலாகவும் இருக்குது உங்களுக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. ஃபுல் பட்டு குவாலிட்டியே ஹெவி பட்டு இது. இது ரேஞ்ச் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. ஃபுல் உங்களுக்கு ஸ்ப்ரில்லோட வரும் உங்களுக்கு. கோட் பேஸு எல்லாமே டிசைனாக இருக்கும். ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. லெகின்ஸ் பேண்டோட வந்துடும் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, ஆறு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஃபுல்லாக வெஸ்டர்ன் பார்க்க போகிறோம். ஜீன்ஸ் கோட்டில் வெஸ்டர்ன் பார்க்க போகிறோம். பாருங்க, இது வந்து ரேஞ்ச் தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபோர்லேருந்து இருக்குது நம்மள்ட்ட. எல்லா சைஸுமே இருக்குது. இருபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு எக்ஸல் வரைக்கும் இருக்குது. இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி வரும். இங்கே பாருங்க, ஜீன் கோட்டு, ஜீன்ல ஹெவி கோட்டு, ஃபுல் லைனிங்கோட உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்சு நானூற்றி எண்பத்தாறு ரூபா வரும் உங்களுக்கு. இதில் இருபத்தாறு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பது நாலு எக்ஸல் தனித்தனி பாக்ஸ் உங்களுக்கு வரும். ஆறு பீஸ் வரும், மூணு கலர்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். அதில் காட்டன் ஹெவி கோட் இருக்குது. இதில் அதில் காட்டன் கோட்டு வச்சுட்டு ஸ்டோன் வச்சிருக்கும். இது எக்ஸல் சைஸு. எக்ஸல் வந்து உங்களுக்கு ஐநூற்றி இருபது ரூபா வரும். இதில் இருபத்தாறு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பது நாலு எக்ஸல் எல்லா சைஸுமே இருக்குங்க. பாருங்க, ஜீனில் ஹெவி கோட்டு உங்களுக்கு வருது. இதில் எல்லா சைஸுமே ஒரு பாக்ஸ் உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி வெஸ்டர்னில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஃபுல் frock டைப்பில் வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஆறு. கட்டுக்கு ஆறு பீஸ் மூணு கலர்ஸ். இதெல்லாம் இருபத்தாறு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பது நாலு எக்ஸல் வரைக்கும் எல்லா சைஸுமே பாக்ஸ் இருக்கு. கோட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் டிசைனில் உங்களுக்கு வரும். எலாஸ்டிக் வச்சு வரும் உங்களுக்கு டிசைனு. நெக்ஸ்ட் அதிலே நார்மல் டிசைன் பார்க்க போகிறோம். இங்க பாருங்க, ஃபுல்லு லைனிங்கோட உங்களுக்கு வந்துடும். இந்த ரேஞ்சு இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி அறுபத்தி நாலு ரூபா வருது உங்களுக்கு. இதுவும் கட்டுக்கு ஆறு பீஸ் மூணு கலர்ஸ். இதில் இருபத்தி ஆறு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பது நாலு எக்ஸல் வரைக்கும் இருக்கு. எல்லா சைஸுமே பாக்ஸ் மட்டும் வந்துடும் உங்களுக்கு.
நெக்ஸ்ட் அதில் சில்க் ஷைனிங் பார்க்க போகிறோம். இது இருபத்தி ஆறு முப்பது சைஸ் உங்களுக்கு வரும். இதில் ஆல்வேஸ் எல்லா சைஸுமே உங்களுக்கு ஃபுல்லாக ஃபுல் எலாஸ்டிக் வச்சு உங்களுக்கு ஸ்ப்ரில்லோட உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கு வரும். இதுவும் கட்டுக்கு ஆறு பீஸு மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இது நெக்ஸ்ட் பார்த்து சிங்கிள் பாக்ஸில் ஃபுல் frock வரும். ஃபேன்சி frock லேயே ஃபுல் ஃபேன்சியாக வரும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, லேயர் உங்களுக்கு நிறைய லேயரில் வச்சு வரும். இது கட்டுக்கு ஆறு பீஸு. இதில் பதினாறு பதினெட்டு இருக்குது, இருபது முப்பது ரெண்டு பாக்ஸ் சைஸும் உங்களுக்கு வரும் உங்களுக்கு. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பாக்ஸோட உங்களுக்கு வரும். இது ஃபுல் பஃப் frock உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் பார்த்துட்டு ட்ராயர் செட்டை பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். டுவெண்ட்டி டு தேர்ட்டி வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு தொண்ணூத்தஞ்சு ரூபா. இதோட டிசைன் நம்மகிட்ட முப்பது நாற்பது டிசைன் மேலே இருக்குது. சாம்பிள் காட்டுறதுனால உங்களுக்கு ஒரு டிசைன் காட்டுறேன் உங்களுக்கு. கட்டுக்கு ஆறுமே ஆறு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. ரேஞ்சு தொண்ணூத்தஞ்சு ரூபா, கட்டுக்கு ஆறு பீஸ் வந்துடும். நெக்ஸ்ட் கோட் சூட் பார்க்க போகிறோம். கோட் சூட்லேயே கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். பாப்கார்ன் மெட்டீரியல் வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி. ஜீன்ஸ் பேண்ட்டோட உங்களுக்கு வரும். குவாலிட்டியான இருக்கும். கிட்ஸுக்கு யூஸ் பண்ணுறது one seventy jeans pants coat சூட்டோட வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாபா சூட் பார்க்க போகிறோம். நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாலேருந்து இருக்குது பாபா சூட் நம்மள்ட்ட. இங்கே வருங்க, full and full T-shirt பனியன் கிளாத்தோட உங்களுக்கு வரும். கட்டுக்கு ஆறு பீஸ் ஆறு சைஸ் வந்துடும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு நூற்றி நாற்பத்தஞ்சு. நெக்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. ஷர்ட்டும் ஜீன்ஸ் ட்ராயர் வரும். இது கிளாத் பார்த்தீங்கன்னா ஜீன் ட்ராயரோட உங்களுக்கு வரும். ஷர்ட்டும் ஜீன் ட்ராயர் வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து ரூபா உங்களுக்கு வரும். இதோட லோ ரேஞ்சிலேருந்து நம்மளோட எல்லா ஐட்டமும் இருக்குது நம்மள்ட்ட. இதில் டிசைனுமே நான் நாற்பது டிசைன் மேலே வச்சிருக்கோம். இந்த இந்த ஐட்டத்தில் மட்டுமே ட்ராயர் செட்டிலே நிறைய டிசைன்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் பெடல் சூட் பேண்ட்ல பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, full and full pedal suit cotton shining pant வருது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஷைனிங்காக வரும் உங்களுக்கு. காட்டன்லேயே ஷைனிங் வரும். பெடல் சூட்டு ஷர்ட் போட்டு பெடல் பண்ணிக்கலாம். இது இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு நானூற்றி ஐம்பத்தாறு ரூபா உங்களுக்கு வரும். கட்டுக்கு மூணு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. இதில் சைஸுக்கு ஒவ்வொன்று வரும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு மூணு சைஸ் வந்துடும். நெக்ஸ்ட் பாப்கார்ன்லேயே டபுள் பாக்கெட் பார்க்க போகிறோம். ஷர்ட்டும் பேண்ட்டும் பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ரெண்டு ரூபா. இதில் நம்மள்ட்ட நாற்பது டிசைன் மேலே இருக்குது. பாக்ஸ் நிறைய இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் நிறைய இருக்குது. தீபாவளி எல்லா ஐட்டமும் இருக்குது நம்மள்ட்ட. இதோட ரேஞ்சு இரநூத்தி ரெண்டு ரூபா. கட்டுக்கு ஆறு பீஸ் மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் விளக்கம்மியில் பார்க்க போகிறோம். ஃபேன் ஷர்ட் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா இருக்கு. ட்ராயர் செட்டு நூற்றி அறுபத்தஞ்சுல இருந்து இருக்கு. கட்டுக்கு ஆறு பீஸ் மூணு கலர்ஸ் வந்துரும் உங்களுக்கு. லைட் கலர் ஷர்ட் டார்க் எல்லா ஐட்டமும் இருக்கு. இதோட ரேஞ்சு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வரும் உங்களுக்கு. பாருங்க, காட்டன் ஷர்ட் பியூர் குவாலிட்டி தான் இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அதில் ஃபேண்ட் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ரெண்டு ரூபா. கட்டுக்கு ஆறு பீஸ் ஆறு சைஸ் வந்துடும். இருபட்டு முப்பது ஆறு சைஸ் வந்துடும். இதுவும் ஜீன்ஸும் உங்களுக்கு ஃபேன்சி டிசைன்ல உங்களுக்கு வரும். எலாஸ்டிக் வச்சு. இதோட ரேஞ்சு இரநூத்தி ரெண்டு ரூபா. கட்டுக்கு ஆறு பீஸ் வந்துடும். நெக்ஸ்ட் அதில் கோட் சூட் பார்க்க போகிறோம். ஷைனிங் பேண்ட்டோட கோட் சூட்டு உங்களுக்கு ஷர்ட்ல டபுள் பாக்கெட் வச்சு உங்களுக்கு டபுள் ஷர்ட்ல வரும் உங்களுக்கு. கோட்டு பேண்ட்டு ஷைனிங் வரும். கட்டுக்கு மூணு பீஸ் ஆறு சைஸ் வந்துடும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அதில் ஜீன்ஸ் டைப்பை பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் வந்து நானூற்றி பதினஞ்சு. கட்டுக்கு மூணு பீஸ் மூணு சைஸ் வந்துடும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு இருக்கு. இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு இருக்கு. நம்மள்ட்ட ஆறு சைஸ் வந்துடும் உங்களுக்கு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேன் ஷர்ட்ல ஃபேன் ஷர்ட் பார்க்குறோம். இது வந்து ஷைன் ஷைனிங் ஃபேண்ட்டு, ஃபுல்லாக பாப்கார்ன்லேயே ஷைனிங் ஃபேண்ட்டாக வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு ரூபா. பாப்கார்ன்லேயே ஹெவி குவாலிட்டி வரும் ஷர்ட். இது இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு மூணு ஷர்ட் வந்து உங்களுக்கு. நெக்ஸ்ட் சிங்கிள் பாக்ஸில் பார்க்க போகிறோம். ஃபேண்ட்டு ஷர்ட்டும், ஃபேண்ட்டு ஷர்ட்டு. இது இருபட்டு முப்பது முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா வரும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, டுவெண்ட்டி டு தேர்ட்டி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா வரும் உங்களுக்கு. ஷர்ட்டு ஃபேண்ட்டும் ஆறு பீஸ் வரும் பாக்ஸுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா வரும். இது சைஸு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு. இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா நூறு டிசைன் மேலே இருக்குது நம்மள்ட்ட. ஷர்ட்டு ஃபேண்ட்டும் முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா வரும் உங்களுக்கு. ஃபேண்ட்டோட வந்துடும். இது ரேஞ்சு முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா வரும் உங்களுக்கு வரும். கட்டுக்கு ஆறு பீஸ் ஆறு சைஸ் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா பாப்கார்னில் வருது. டுவெண்ட்டி டு தேர்ட்டி வரும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, ஷர்ட்டும் ஃபேண்ட்டும் வந்துடும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபா உங்களுக்கு வரும். இது ஸ்டார்டிங் பாப்கார்ன்லேயே டபுள் பாக்கெட்டோட உங்களுக்கு வரும். இருபத்தி முப்பது முந்நூற்றி எண்பது. இதில் மட்டுமே நம்ம நாற்பது டிசைன் மேலே இருக்கு. நீங்க இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் எனக்கு சிங்கிள் ஆறு பீஸ் வந்துடும். இந்த ஆறு பாக்ஸ் உங்களுக்கு கொரியர் போடாமல் போட்டு விட்டுருவோம். மொத்தமாக ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஸ்டாக்குமே இருக்கு. இது தீபாவளி ஸ்டாக்ல எப்போ ரெகுலராக எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட கிடைக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, ஃபுல்லாக குமிச்சு வச்சிருக்கோம். எப்போ என்ன நிறைய கலெக்ஷனாக இருக்கு. எல்லா மாடலும் இருக்கு. நாற்பது ஐம்பது டிசைன் மேலே இருக்கு நம்மள்ட்ட. இப்போ வந்து பார்க்கும்போது ஃபேன்சி சுடிதாரா ஃபுல்லாக பார்க்க போறோம். இது ஃபுல்லாகவே நாக்பூர் ஐட்டம். இதுல வந்து நம்மள்ட்ட பதினாறு இருபதுலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி வரும். இதோட ரேஞ்ச் இருபத்தி ரெண்டு முப்பது உங்களுக்கு. இது கட்டுக்கு அஞ்சு பீஸ் நாலு கலர்ஸ் உங்களுக்கு வரும். ஃபுல்லாகவே மூணு அடுக்கு ஸ்டோன் வச்சு உங்களுக்கு வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன்ட்டி உங்களுக்கு வரும். கட்டுக்கு அஞ்சு பீஸ் வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வரும். இது இருபத்தி ரெண்டு முப்பது சிங்கிள் கலரில் வருது. இதுல எல்லாமே இருபத்தி ரெண்டு முப்பது முப்பத்தி ரெண்டு நாற்பது எல்லா சைஸும் அவைலபிள் நம்மகிட்ட இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் சைட் சாலோட உங்களுக்கு வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லேயர் வச்சு ஒன் சைட் சாலோட வரும். கோல்டு வித் ஸ்டோனோட உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு உங்களுக்கு வரும். இதோட பார்த்தீங்கன்னா மூணு அடுக்குலேயே கோல்டு ஸ்டோன்லேயே பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்க, மூணு அடுக்குலேயே ஸ்டோன் வந்துடும். இதோட ரேஞ்சு இருபத்தி ரெண்டு முப்பது சைஸ். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வரும் உங்களுக்கு. கட்டுக்கு அஞ்சு பீஸு நாலு கலர் சார்ட் உங்களுக்கு வரும். டார்க் மீன் டார்க் கலர் சார்ட் உங்களுக்கு வரும்.
ஐநூற்றி பத்து ரூபா.
இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரில் வரும். இருபத்தி ரெண்டு முப்பது சைஸ். இது இது சைஸ் வந்து இருபத்தி ரெண்டு முப்பது. கட்டுக்கு அஞ்சு பீஸ் நாலு கலர் சார்ட்ல வரும். ஐநூத்தி பத்து ரூபா உங்களுக்கு ரேஞ்சு. இது வந்து கட்டுக்கு நாலு பீஸ் வந்துடும். நாலு நாலு கலர் சார்ட்டு அஞ்சு பீஸ் உங்களுக்கு வந்துடும்.
அறுநூத்தி நாற்பத்தஞ்சு,
இது வந்து கோட் டைப்ல வித் ஸ்டோனோட இருக்கணும். Full stone. இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பத்தஞ்சு. கட்டுக்கு அஞ்சு பீஸ் நாலு கலர் சார்ட்ல வரும் உங்களுக்கு.
அறுநூத்தி தொண்ணூறு,
இது ஆலியா கட் ஸ்டைலில் பட்டு டிசைன்ல உங்களுக்கு வரும். பியூர் காட்டன் பட்டு. இது கட்டுக்கு அஞ்சு பீஸ் வரும். இருபத்தி ரெண்டு முப்பது முப்பத்தி ரெண்டு நாற்பது எல்லா சைஸுமே இருக்கு. இது ரேஞ்சு அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு வரும் உங்களுக்கு.
நானூற்றி தொண்ணூறு,
இது வந்து பட்டுலேயே உங்களுக்கு டபுள் லைனிங்ல வரும். கை கிரே கலர் பார்டர் வச்சு உங்களுக்கு வரும். இது ஃப்ரில்லோ எல்லா டிசைனும் இருக்கு இதுல. இது ரேஞ்சு வந்து நானூத்தி தொண்ணூத்தஞ்சு வரும். கட்டுக்கு அஞ்சு பீஸ் நாலு கலர்ஸ் உங்களுக்கு வந்துடும்.
இது வந்து இருபத்தி ரெண்டு முப்பதுலேயே ஃபுல் கோல்டு ஸ்டோனு ஃப்ரில் வச்ச மாதிரி உங்களுக்கு வரும். கட்டுக்கு அஞ்சு பீஸ். இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். இது ஆலியா கட் ஸ்டைலில் தேர்ட்டி டு ஃபார்ட்டி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஃப்ரில்லோட உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பத்து. இதில் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸுமே இருக்குது. கட்டுக்கு அஞ்சு பீஸ் இது வரும். இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாற்பது எழுநூற்றி பத்து ரூபா வரும். இது ஃபுல்லு ஒயிட் ஸ்டோன்லேயே உங்களுக்கு வரும். இது பாருங்க, அடுக்கு லேயர் மாடல் வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூறு. இது கட்டுக்கு அஞ்சு பீஸ் நாலு கலர்ஸ் உங்களுக்கு வந்துடும். இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி முப்பது. இது கட்டுக்கு நாலு பீஸ் டபுள் கலர்ஸ். இதுல கிட்ஸ்ல இருந்து பெரிய ஆளுக்கு வரைக்கும் எல்லா சைஸுமே இருக்கு. பாருங்க, ஃபுல் ஸ்டோன் ஹெவி ஒர்க்ல வச்சு உங்களுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா ஒன் சைட் சால்ல டபுள் பட்டுல உங்களுக்கு வரும். பாருங்க, இதுவும் ஒரு பட்டு, இது ஒரு பட்டு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எட்நூத்தி பத்து வித் ஒன் சைட் சாலோட உங்களுக்கு வரும். இது கட்டுக்கு அஞ்சு பீஸ் நாலு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுல கிட்ஸ்ல இருந்து பெரிய ஆளுக்கு வரைக்கும் எல்லா சைஸுமே இருக்கு. இது வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டில உங்களுக்கு வரும். இங்க பாருங்க, காட்டன்லேயே ஆலியா கட் ஸ்டைல உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி அறுபது. இது கட்டுக்கு அஞ்சு பீஸ் நாலு கலர் சார்ட் வரும். இங்க பாருங்க, இது இருக்கிறதுல ஃபுல் லாங் frock மாதிரி வரும். இது ஃபுல் லாங் frock மாதிரி வரும். மூணு அடுக்கு லேயர்ல வரும். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி பதினாறு. இது கட்டுக்கு மூணு பீஸ் மூணு கலர் சார்ட் அவைலபிள். இது ஃபுல்லாவே முன்னாடி பின்னாடி ஃபுல் மூணு லேயர்ல உங்களுக்கு வரும் வித் லைனிங்கோட ஃபுல் ஹெவி ஸ்டோனு. இது ரேஞ்சு ஆயிரத்தி நானூத்தி பதினாறு. இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூறு. இது முப்பத்தி ரெண்டு நாற்பது. கட்டுக்கு அஞ்சு பீஸ் நாலு கலர் சார்ட். நாலுமே நாலு கலர் டார்க் கலர் சார்ட்டா உங்களுக்கு வரும். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா செவன் நைன்ட்டி வரும். இது எல் சைஸ் ஃபுல்லாக ஆலியா ஆலியா கட்லேயே டிசைன் ஃபுல் ஃப்ரில் வரும். பூனம் கிளாத்ல ஹெவி கிளாத்து. ரேஞ்சு எழுநூத்தி தொண்ணூறுவா உங்களுக்கு வரும். எல் சைஸ்லேயே வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாற்பதுலேயே கோட் மாடல் பார்க்க போறோம். இது ஃபுல் லாங் கோட். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எட்நூத்தி தொண்ணூறு. இங்கே வரும் ஒயிட்லேயே ஃபுல் லாங் கோட் வரும். இது முப்பத்தி ரெண்டு நாற்பது கிட்ஸுக்கு பெரிய ஆள் எல் சைஸ் வரைக்கும் அவ்வளோ அவைலபிளாக இருக்குது. கட்டுக்கு அஞ்சு பீஸ் நாலு கலர் சார்ட்டில் உங்களுக்கு வரும். ஃபுல்லாக கையெல்லாம் நெட் கையில் உங்களுக்கு எம்ப்ராய்ட் வித் ஸ்டோன் தான் எல்லாமே. Full and full embroidery with ஸ்டோனோட உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் பட்டுலே குவாலிட்டியாக இருக்கும். இங்கே பாருங்க, இது டாப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் கை ஸ்லீவோட உங்களுக்கு வரும். இது சைஸ் இரு முப்பத்தி ரெண்டு நாற்பது இருபத்தாறு முப்பது எல்லா சைஸுமே இருக்கு. அதுலேயே உங்களுக்கு பாவாடை வரும். பாவாடை பார்த்தீங்கன்னா வித் ஸ்டோனோட உங்களுக்கு வரும். பாவாடை வித் ஸ்டோனு பார்டர் வச்சு கட்டுக்கு அஞ்சு பீஸ் வரும். உங்களுக்கு அஞ்சு கலர்ஸ் வரும். உங்களுக்கு ஷால் வித் ஷாலோட வரும். இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூறுவா உங்களுக்கு வரும். கட்டுக்கு அஞ்சு பீஸ் நாலு கலர் சட்டை வரும் உங்களுக்கு. முப்பத்தாறு நாற்பது சுடிதாரு. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எட்நூத்தி எண்பத்தி போது. பார்த்தீங்கன்னா பார்த்து ஃபுல் பர்ஃபெக்ட் ஃபேன்சியா இருக்கும். ஃபுல் ஜிகினா ஸ்டோன்ல ஹெவி உங்களுக்கு வித் லைனிங்கோட வரும். இது எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா. கட்டுக்கு மூணு பீஸ் மூணு கலர் சார்ட் உங்களுக்கு வரும். இதுல எல் எக்ஸ்எல் டபுள் எல்லா சைஸும் அவைலபிள் நம்மகிட்ட இருக்கு. இது முப்பத்தி ரெண்டு நாற்பது சைஸ் வரும். இதுல இருபத்தாறு முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு நாற்பது எல் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு உங்களுக்கு. இது கட்டுக்கு அஞ்சு பீஸ் நாலு கலர் சட்டை வரும். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் நைன் எட்நூத்தி தொண்ணூறுவா உங்களுக்கு வரும். கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ் வந்து உங்களுக்கு. பட்டு பாட செட்டு பார்க்க போறோம். ஃபுல் பஃப் கை காட்டன்ல ஹெவி பட்டு பார்க்க போறோம். பாருங்க, உள்ள லைனிங்கோட உங்களுக்கு வரும். இது ஜீரோ டு அஞ்சு ஒரு பாக்ஸும் ஆறு டு பத்து ஒரு செட்டு வரும். இது ஜீரோ டு அஞ்சு பார்த்தீங்கன்னா நானூத்தி அறுபது, ஆறு டு பத்து நானூத்தி தொண்ணூறுவா உங்களுக்கு வரும். செட் வைஸா பார்த்தீங்கன்னா கலர் சார்ட் நிறைய இருக்கு. இதுல பன்னெண்டு டிசைன் மாடல் நிறைய இருக்கு. நீங்க நேர்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க டிசைன் நம்ம காட்டிடுவேன். இப்போ காட்டுறது எல்லாமே சாம்பிள் தான். நீங்க நேர்ல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எக்கச்சக்க டிசைன் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முத்து ஸ்டோன், ஒவ்வொன்றும் ஸ்டோன் வைஸா இருக்கு. டிசைன் பார்டர் எல்லாமே மாறும். காட்டன் பார்டர்ல இருந்து ஹெவி பார்டர் எல்லா ஐட்டமும் இருக்கு. நம்ம ஹெவி ஸ்டோனு, நார்மல் ஸ்டோனு, கை வித் ஸ்டோனு, கையில் இல்லாம ஸ்டோன் எல்லா எல்லா ஐட்டமும் இருக்கு.
ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஜீரோ டு அஞ்சு நானூற்றி அறுபது, ஆறு டு பத்து நானூற்றி தொண்ணூறுவா உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா nighty ஃபுல்லாக செக்ஷனில் பார்க்க போகிறோம். முக்கால்வாசி ஃபுல்லாகவே ரெடிமேட்டை பார்த்துட்டு இப்போ nighty ஃபுல்லாக செக்ஷன் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா குஜ்லி nighty, full open nighty, feeding nighty, frill nighty, கை வச்ச nighty, frock nighty, gown nighty, கிட்ஸுக்கு nighty எல்லா ஐட்டமும் இருக்கு. மாடல் எக்கச்சக்கமாக இருக்கு. அதுல தான் இப்போ சாம்பிள் காட்ட போகிறோம். வாங்க பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கிட்ஸ்ல இருந்து பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, கிட்ஸ் வந்து ஒன்னாம் நம்பர் டு ஆறாம் நம்பர்ல இருந்து இருக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா வந்து ஸ்டார்ட். அஞ்சுமே அஞ்சு கலர் சார்ட் வரும். இங்கே பாருங்க, கட்டு கட்டா இறக்கி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஹெவி ஸ்டாக்காக இருக்கு. கட்டு கட்டா எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் சைஸ் பார்த்துனா இங்கே பாருங்க. இது ரெண்டாம் நம்பர் nighty உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். கட்டுக்கு அஞ்சு பீஸ், அஞ்சு கலர்ஸ், அஞ்சு மாடல்ஸ் வரும். எலாஸ்டிக் டைஸ். இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டு கட்டா ஹெவி ஐஸா எல்லாமே இருக்கு. இது ரேஞ்ச் எழுபத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா சைஸ் வரையும் nighty இருக்கு நம்மள்ட்ட. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஸ்டாக்கும் இருக்கு. நீங்க எப்போ ரெகுலர் கேட்டாலும் இப்போ இப்போ பாக்குறீங்க இந்த கட்டில் டிசைன் வேணா கூட நம்ம ஒரு கட்டு சாம்பிள் உங்களுக்கு கொரியர் போட்டு விட்டுருவோம். எல்லா ஐட்டமும் இருக்கு பாருங்க. கவர் பேக்கிங் வச்சிருக்கோம், கவர் பேக்கிங் இல்லாம இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கலர் சார்ட்டும் அவைலபிளா இருக்கு. நீங்க இப்போ பார்த்துருக்குன்னா வீடியோ ஃபுல்லாக கொரியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ அதிலே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் பார்க்க போறோம். நம்மள்ட்ட நூறுரூவா nighty லேருந்து இருக்கு. ஆனால் இப்போ ஸ்டாக் வந்து நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து இருக்கு. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஜிப்போ வச்சிருக்கோம். டைட்டானிக், எலாஸ்டிக் எல்லா டிசைனும் இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா நாற்பது கலர் சார்ட் வருங்க. நாற்பது கலருக்கு மேலேயும் வரும். இங்க பாருங்க, ஒரு கட்டு நம்மள்ட்ட எடுத்துட்டோம்னா அஞ்சு கலரும் முத்து முத்தா இருக்கும். இப்போ இந்த ஒரு கட்டை நீங்க அப்படியே நீங்க கொரியர் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கலர் சார்ட்டுமே உங்களுக்கு எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கலர் சார்ட்டுமே இருக்கு. இது வந்து நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா nighty, double X L, X L zip எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கலர் சார்ட்டே இருக்கும் உங்களுக்கு. காட்டன் வித் இது வந்து காட்டன், பியூர் காட்டன்ல starting range one thirty five வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன்ல ஹெவி ஐட்டம் பார்க்க போறோம். உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஜிப்போட உங்களுக்கு வரும். ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரும் உங்களுக்கு. நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். இதுவும் கட்டுக்கு அஞ்சு பீஸ், அஞ்சு கலர்ஸ் வரும். இதுல வந்து நாற்பது ஐம்பது கலர்ஸ் இருக்கு. இதுல எலாஸ்டிக்கு, டைட்டானிக்கு, ஜிப்பு, ஃப்ரில்லு எல்லா ஐட்டமும் இருக்கு. இந்த குவாலிட்டியில எடுத்தால எல்லா டிசைன் நம்ம கையில கிடைச்சிரும். இங்க பாருங்க, ஃபுல்லா எக்ஸ்எல் வித் பாக்கெட்டோட உங்களுக்கு கிடைச்சிரும். இங்க பாருங்க, ஃபேன்சி டிசைன் மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். கட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கலர்ல டபுள் கலர் சாட்டுங்க எல்லாமே. இங்க பாருங்க, கலர்ல எல்லாமே டபுள் டபுள் கலர் சாட்டு தான். கஸ்டமர் கேட்கற கலர் சார்ட்டை பார்த்தோன்னே எடுத்துருவாங்க. உங்களை நீங்க காட்டின மாதிரி கஸ்டமரே கட்டு கட்டாவே எடுத்துருவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமர் ரிப்பீட் ஆகும் இங்கெல்லாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓவர்லாக்கோட பார்க்க போறோம். nighty ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ். இங்க பாருங்க, டபுள் கலர் சார்ட்ல double X L zip, X L zip, Titanic எல்லா டிசைன் வரும். ஒன் நைன்டி ஃபைவ் வித் ஓவர்லாக்கோடும். துணி கேரண்டி ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. துணி ஹெவி மெட்டீரியல் ஹெவியா இருக்கும் உங்களுக்கு. இது ரேஞ்சு ஒன் நைன்டி ஃபைவ். கட்டுக்கு எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, டிசைன் ஃபுல்லா இந்த ரேக்கு ஃபுல்லாவே அந்த ரேஞ்ச் தான். இது ஃபுல்லாவே அந்த ரேஞ்ச் உள்ளதான். கலர் கட்டு எவ்வளோ எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு ஒரு கட்டு வேணா கூட கொரியர் போட்டு விட்டுருவோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கஸ்டமர் வந்து ஒரு கட்டு எனக்கு வேணும் அப்படின்னாங்க, நாங்க கலர் சார்ட் அனுப்பிச்சிடுவோம். நீங்க கட்டு எடுத்துக்கலாம். ஒரு கட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி nighty பார்க்க போறோம். இங்க பாருங்க, எம்ப்ராய்டரியில வந்து டைட்டானிக் மாடல்ல வச்சு பார்க்க போறோம். ஃபேன்சி டிசைனா டைட்டானிக் மாடல் வச்சு பார்க்க போறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி தான். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ டென்னு தான் நம்மள்ட்ட. ஒரு கட்டுக்கு அஞ்சு பீஸ் வரும், அஞ்சு கலர்ஸ் வரும். எம்ப்ராய்டரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்கு ஃபேன்சி, நெக்கு ஃபேன்சி மட்டும் எம்ப்ராய்டரி உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் வந்து டூ டென் வரும். கட்டுக்கு அஞ்சு பீஸ். இதுல எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நம்மளோட அவைலபிளா இருக்கு. எவ்வளோ வேணா ஸ்டாக் இருக்கு. இதுல ஐம்பது கட்டுக்கு மினிமம் நம்மளோட இருக்கு. எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் ஃபுல் ஓப்பன் nighty பார்க்க போகிறோம். ஃபுல் ஓப்பன் வந்து நம்மள்ட்ட ஒன் எயிட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. குவாலிட்டியாக தான் ஃபுல் ஓப்பன் நம்மள்ட்ட இருக்கு. இங்கே பாருங்க, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி, டபுள் பார்டர் வச்சு உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் ஒன் எயிட்டி, கட்டுக்கு அஞ்சு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஃப்ரில்லு, டபுள் ஃப்ரில்லு வரும். சிங்கிள் ஃப்ரில்லு இருக்கு நம்மள்ட்ட, டபுள் ஃப்ரில்லு இருக்கு. அந்த மாதிரி வரும். ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் தான். மாலா கம்மின் போட்டு வரும். ஓவர்லாக்கோட டபுள் ஃப்ரில்லோட வரும். One ninety five nighty. இது வந்து கிளாத் எல்லாமே பியூர் காட்டன் தான், சுருங்காத சாயம் போகாது. கேரண்டி ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது நீங்க பார்த்து கஸ்டமர் காட்டினாலே உங்களுக்கு இந்த கம்பெனியே வாங்கிக்குவாங்க, அந்த மாதிரி வரும். இது ரேஞ்ச் ஒன் நைன்டி ஃபைவ் வரும். இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் ஒவ்வொன்றும் நான் சாம்பிள் தான் காட்டுறேன். இதுல டிஸ் இதுல நீங்க நேரில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் நிறைய இருக்கு. நான் காட்டின ஒவ்வொரு மாடல்லையும் நாற்பது ஐம்பது டிசைன் நிறைய இருக்கு. நீங்க எதா இருந்தாலும் நேரில் வந்து பாருங்க. கல்கத்தா ஐட்டம் நிறைய நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு. இதுல பேண்ட் ஷர்ட், பனியன் செட்டு எல்லா ஐட்டமும் இருக்கு. நான் nighty, பாவாடை, இன்ஸ்கர்ட்டு, ஸ்கர்ட்டு, T-shirt, Tiruppur item என்னென்ன இருக்கோ எல்லா ஐட்டமும் இருக்கு. இன்னர் வேர்ஸ் நிறைய ஐட்டம் இருக்கு. லைனிங்ல பிட்டு, ரோல் எல்லா ஐட்டமும் பண்ணிருக்கோம். நீங்க நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாமே எடுத்துக்கலாம். நம்ம காட்டுறது வந்து நீங்க இவ்வளவுதான் பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லை, மினிமம் இவ்வளோலாம் கிடையாது. நீங்க ஒரு கட்ட வேணாலும் நம்ம சாம்பிள் பண்ணி விட்டுருவோம். நான் பார்த்த விலை எல்லா எது எது பிடிச்சிருக்கோ எல்லா ஐட்டம் நீங்க ஒரு கிளிக் மெசேஜ் பண்ணிருந்தா போதும். நான் அதுவே உங்களுக்கு நான் சாம்பிளுக்கு நான் ஒன்று காட்டுவோம். நான் இப்போ பேசுறது உங்களுக்கு எது ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் கீழே உள்ள டைப் மெசேஜ் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் வந்து கால் பண்ணினா கூட உங்களுக்கு என்னென்ன தேவையோ வீடியோ கால் மூலியமாவும் ஃபோட்டோ மூலமா எல்லாமே நாங்கள் அனுப்பி விடுவோம். இப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஹோல்சேலாக பண்ணிட்டு இருக்கோம். ரீட்டைல் இங்கே கிடையாது. எல்லாமே பாக்ஸ் பாக்ஸாக செட் வைஸாக கொடுத்துருக்கோம். நாக்பூர்லாம் நீங்கள் எடுக்கும் போது நீங்கள் டேரக்ட் ரேட்டே நம்ம வாங்கிக்கலாம். மித்த கல்கத்தா ஐட்டம், பாம்பே ஐட்டம் வந்து நீங்கள் லோக்கலில் எடுக்கிற முப்பது ரூபா ஒரு பீஸ்க்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா நம்மள்ட்ட கம்மியாக இருக்கும். எல்லாமே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலாக இருக்கும். நீங்கள் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். எல்லாமே ரேட்டும் உங்களுக்கு கம்பல்சரியாக இருக்கும். ஓகே மக்களே, இதுவரையும் வீடியோ பார்த்து வந்து உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.